வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா பணத்தை பற்றி தான். பணம் கஷ்டம் பல பேருக்கு நிறையவே இருக்குது. அந்த பண கஷ்டங்களையும் தடைகளையும் விளக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் பற்றி தான் இந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவில் வாங்க பார்க்கலாம். நமக்கு வருகின்ற பண கஷ்டங்களையும் தடைகளையுமே நீக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான் வெந்தயத்தை வச்சு நாம் பண்ண போகிறோம். அதுவும் குறிப்பாக பார்த்தோம்னா புதன் பகவானை நினைத்து இந்த வழிபாட்டு செய்தாலே அதன் பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்தை செய்ய புதன்கிழமையில அதிகாலையில் எழுந்து 6 மணிக்கு முன்பு எழுந்து சுத்தமாக குளிச்சுக்கோங்க. காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யணும். ஒரு சிறிய வெள்ளை துணியை எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயத்தை வைத்து சிறிய முடிச்சாக கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு விடுங்க. தீபம் ஒன்றை ஏற்றி பூஜை அறையில் ஒரு பையை விரித்து அதன் மீது அமர்ந்து நீங்கள் முடிந்த முடிச்சை விரித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. பண பிரச்சனை அந்த பற்றி அந்த இறைவனிடம் குலதெய்வத்திடம் வாய்விட்டு சொல்லணும். அது என்னன்னா, பணம் பல வழிகளை என் கைக்கு வரணும், வியாபாரத்தில் முன்னுக்கு வர வேண்டும், செய்யும் தொழிலை வெற்றி அடையணும்னு சொல்லணும், செய்யும் வேலையில் வருமானம் நிறைய கிடைக்கணும்னு எப்படிப்பட்ட கோரிக்கையாக இருந்தாலுமே நீங்கள் சொல்லி வழிபடுங்க. 7 மணிக்குள்ள உங்களுடைய பூஜையை நிறைவு செய்திடணும் இந்த பரிகாரத்தில். பின்பு தான் கையில் இருக்கும் முடிச்சை பூஜை அறையிலே வைத்து விடுங்க. தினமுமே தீபம் ஏற்றும் போது இந்த முடிச்சுக்கு ஊதுபத்தி காமிச்சுக்கோங்க. தினமுமே உங்களால் இந்த பரிகாரத்தை செய்ய முடியலனாலும் ஒரு முறையாவது வாரக்கூடிய புதன்கிழமைகளை இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். இந்த பரிகாரத்தை செய்து முடித்து விட்டு முடிந்து வைத்திருக்கும் வெந்தயத்தை ஓடுகின்ற தண்ணீரில் கொட்டி விடலாம். இல்லைன்னா செடி கொடிகள் இருக்கும் இடத்துல இந்த வெந்தயத்தை போட்டு விடுங்க. அவ்வளவுதான். இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கும் பணம் தரித்திரம் விட்டு விட்டு வெளியே சென்று விடும். அதுக்கு கஷ்டப்பட்டு உழைத்தாலுமே மாத கடைசியில் பார்த்தோம்னா பலருடைய வாழ்க்கையில் பற்றாக்குறை நிலை தான் இருந்து வருது. இந்த நிலையை சமாளிக்க ஒரு சிலர் மட்டும் ஒரு சில சூட்சமங்களை வச்சுருக்காங்க. அதை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாமா? வருமானத்தை பெருக்குவதற்காக வழிகள் தெரிந்தாலுமே தெய்வீக அருள் நம்மை சுற்றி நிறைந்திருந்தால்தான் பணம் நம்மை விட்டு நீங்காது இருக்குன்னு சொல்லலாம். நம்மை சுற்றியே நேர்மறை ஆற்றல்கள் இருந்தால் மட்டும்தான் பணத்தை சேமிக்கவும் பெருக்கவும் முடியுமா? அந்த நேர்மறை ஆற்றல்களை நம்மை சுற்றி அதிகரிக்க செய்து வரும் வருமானத்தை பெருக செய்வதற்கு சில எளிய பரிகாரங்கள் நாம் தெரிஞ்சுக்கலாம். தொழில் செய்பவராக இருந்தீங்கன்னா, மாத சம்பளம் வாங்குவராக இருந்தாலும் கூட சரி, வருமானம் உயர வேணும்னு நினைச்சிங்கன்னா ஒரு எளிய பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கையில் வரும் வருமானம் வந்ததுமே, சம்பளம் வாங்கியதுமே அந்த தொகையில் ஒரு சதவீத தொகையை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல பணத்தில் பாலால் செய்த இனிப்பு வகையை அல்லது வாயில் போட்டாலே தித்திப்பு கூடிய கரைந்து வாயிற்குள் போய்விடக்கூடிய இனிப்பு வகைகளை வாங்கி ஆதரவற்றோர், சாலையோர பணியாளர்கள், தூய்மை பணி செய்வோர், ஆதரவற்ற நிலையில வறுமையில வாடும் குழந்தைகளுக்கு, தொழிலாளர்களுக்கும் கொடுத்து வாருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் குறைவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். அது ஒன்று இல்லாமல் மகிழ்ச்சியுடன் உங்கள் கைகளால் இனிப்புகளை கொடுப்பதன் மூலம் இதன் செய்வதால் சனி சுக்கிர யோகம் உண்டாகும். வருமானம் பெறுவதோடு கையில் பணம் சேர்ந்து கொண்டே இருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. வருமானத்திற்கு தடையோ பஞ்சமோ இனி வராது. ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே தான் இருக்கும் உங்களுடைய கைகளில். இது தவிர பார்த்தோம்னா மாத சம்பளம் வாங்கியதுமே கைக்கு வருமானம் வந்தது ஒவ்வொரு மாதமும் முதல் செலவாக உங்கள் வீட்டிற்கு நீங்கள் கல் உப்பு, ஊறுகாய் போன்றவற்றை வாங்கி வச்சுக்கோங்க. கல் உப்பு, ஊறுகாய் போன்றவை மகாலட்சுமிக்கு மிகவும் விருப்பமான ஒன்றாக சொல்லியிருக்காங்க. இந்த பொருட்கள் வீட்டில் இருந்தாலே மகாலட்சுமியின் அருள் வீட்டில் நிலைத்து கொண்டே இருக்குமா. எந்த காரணத்திற்காகவும் இந்த பொருட்களை தானமாகவோ கடனாகவோ யாருக்கும் கொடுக்காதீங்க. தினமுமே வீட்டை சுத்தம் செய்து அதிகாலையில் நீராடி வீட்டில் உள்ள மகாலட்சுமி படத்திற்கு முன்னாடி அமர்ந்து மகாலட்சுமிக்குரிய மந்திரங்களை தினமே சொல்லி வந்தீங்கன்னாவே பணம் வீணாக விரயம் ஆகாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பதிவில் எதை பார்க்க போகிறோன்னா பணத்தை காந்தமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். இந்த பரிகாரத்தை இன்று தொடங்கி நீங்கள் தீபாவளி வரை செய்து பாருங்கள். அதற்கு பிறகு செய்தாலுமே தவறு கிடையாது. பணம் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்குன்னு சொல்லலாம். முதலாவதாக பார்த்தோம்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்துடணும். சூரிய உதயத்திற்கு முன்பே இந்த வேண்டுதலை வைத்து விடணும். ஏன்னா பிரபஞ்சத்தோடு சூரிய உதயத்துக்கு முன்பு நீங்கள் வைக்கும் வேண்டுதல் உடனடியாக பலிப்பதாக சொல்லுவாங்க. இதற்கு பார்த்தோம்னா ஸ்ரீ தனாயாத்ரி வர வர ஸ்வாஹா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்க. பணம் உங்களை நோக்கி காந்த போல ஈர்த்து வர தொடங்கிடும். எதையுமே செய்யாமல் பணம் நம் கைக்கு வர வேண்டும் என எதிர்பார்ப்பது தவறு. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுக்கு போனஸ் வராமல் இருக்கலாம். உங்கள் கைக்கு வரக்கூடிய பணமும் வராமல் தடையாக நிற்கும். இப்படி ஏதாவது ஒரு வகையில் தடைப்பட்ட பணத்தை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் அந்த பணத்தடை உடைவதற்கு இந்த பரிகாரம் கை கொடுக்குன்னே சொல்லலாம். முதலாவதாக பணம் பரிகாரத்தை காலையிலே செய்வதற்கு முன்னாடி குளிச்சுக்கணும். கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்துக்கோங்க. உங்களுக்கு கைகளில் விரலையும் நடுவிரல் இரண்டையுமே சேர்த்து ஆகாயத்தை நோக்கியபடி முத்திரையை இருக்குமாறு வச்சுக்கோங்க. இரண்டு கைகளில் இந்த முத்திரையும் இருக்கணுமா. இப்படி செய்து போது பணம் வேண்டும் பணம் வேண்டும்னு சொல்லிக்கொண்டு இந்த முத்திரையை பிடித்துக்கோங்க. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணத்தை நீங்கள் பிரபஞ்சத்தோடு கேட்கலாமா.
முதலாவதாக பார்த்தோம்னா 10,000 முதல் 20,000 என ஆசைப்படுவது நல்லது, பேராசை வேண்டாம். இப்படி செய்து வந்தாலே பணம் தடை உங்களுக்கு நிச்சயம் இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்குது. காசு வந்துவதற்கு வழியே ஏற்படும்னு சொல்லப்பட்டிருக்குது. உங்களுக்கான நல்ல வேலையும் கிடைக்கும். அதன் மூலமே வரக்கூடிய பணத்தை வைத்து நீங்கள் அடுத்தடுத்த மாதம் சந்தோஷமாக உங்கள் நாட்களை கழிக்க முடியும். பார்த்தோம்னா வீட்டினுடைய மகாலட்சுமி அம்சமாக இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சிருந்தாலே அந்த வீட்டில் செல்வம் எதிலுமே சேரும்னு சொல்லுவாங்க. யார் ஒருவர் தனது மனைவியும் குழந்தையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்காங்களோ அவர்களை தேடிதான் செல்வம் வர தொடங்குமா. பலரது வாழ்க்கையில நிரூபிக்கப்பட்ட உண்மையினே சொல்லலாம். வந்த செல்வத்தை மதிக்கணும், வராத செல்வத்தை நினைத்து வருந்தாதீங்க. பெண்கள் மங்களகரமாக இருக்கணும். பூவை வைத்து பொட்டு வைத்து இருப்பது பெண்களுக்கு அழகுதான். பெண்கள் நெற்றியில பொட்டு வைக்காம பூஜை செய்யாதீங்க. பெண்கள் வளையல் அணியாமலும் எதையும் பரிமாறக்கூடாதான். பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இவைகள் அணியாம இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தங்கம் எனப்படும் சொர்ணம் மகாலட்சுமியின் அம்சம்தான். அது இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உபயோகப்படுத்துவதை தவிர்த்துக்கோங்க. துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது. தரையில சிந்தும்படி சாப்பிடாதீங்க. அரிசியை கழுவும் போது தரையில சிந்தாதீங்க. பணம் அதிகமாக சேரணும் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் செந்தாமரை அமர்ந்துள்ள தெய்வங்களை வழிபட்டு வாருங்க. இதன் மூலம் உங்கள் வீட்டில் பணம் பெருகுவதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். செவ்வாய்க்கிழமைகளை செவ்வரளி மலரை கொண்டு முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா காரிய தடை நீங்கி வளம் பெற முடியுமா. கோவிலில் லட்சுமிக்கு மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பட்டியில் வைத்து மடித்து பணப்பெட்டியில் வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா பணம் சேரும். சொர்ணகர்ஷ்ண பைரவருக்கு தூய பன்னீரில் அவரவர் பிறந்த தினத்தில் அபிஷேகம் செய்திட பணம் சேரும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைங்க, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேர்த்து அதனை சேர்த்து வச்சு அன்னதானத்தில் செலவிட்டு வந்தீங்கன்னாவும் அந்த பணம் வந்து உங்களுக்கு 5 மடங்காக திரும்ப கிடைக்குமா. பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலும் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. தேடி வரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தீங்கன்னா சகல செல்வங்களும் வந்து அடையும். ஒருவருக்கு பணம் கொடுக்க வேணும்னா வாசல் படியில நின்று கொடுக்க கூடாதான். கொடுப்பவரும் வாங்குவோருமே வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டாம். செல்வம் நிலைக்க விருத்தியடைய பணம் கொடுக்க வாங்கல் செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில நடப்பது உத்தமமாக சொல்லியிருக்காங்க. கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது மிகவும் சிறப்பானது.
ஊறுகாய் அவசியமா? எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தான் வறுமை இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் எப்போதுமே பலவித ஊறுகாய்களை குறைவின்றி இருக்குமாறு வச்சுக்கோங்க. மளிகை சாமான்களை வாங்கும்போதே ஊறுகாயும் லிஸ்ட் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வருவது தான் மஞ்சள் கிழங்கு. நம்முடைய வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் அவசியம் வழங்கி வாருங்க. அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால பல ஜென்மங்களை நீங்கள் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பெருங்கும் சந்தோஷமும் வீட்டில் நிலைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சுமங்கலி பெண்களாக இருந்த பெண்களை நினைத்து மஞ்சளாக பிடித்து அவர்களை நினைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா சகல தோஷங்களும் விலகி குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படும், செல்வமும் செல்வாக்கும் அதிகரிப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. முழு பாசிப்பருப்பை வெல்லம் கலந்த நீரில் ஊற வைத்த பின் அதனை பறவைக்கும் பசுவிற்கும் தொடர்ந்து செய்து வர பணத்தடை நீங்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.